உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இம்மார்டல் ரூலர். இந்த வீடியோவில் வந்து அரசியல் சம்மந்தப்பட்டதை நான் பேச போகிறேன். இம்மார்டல் ரூலருக்கும் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் இது வந்து. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று வந்து பார்த்தோம்னா நம்ம ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருந்தாங்க மதுரையில். மதுரை மாவட்டம் முழுக்க ஒரே பரபரப்பாக இருந்தது. திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் வந்து பார்த்தோம்னா அந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பாக ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லாம் போட்டு போலீஸ் ஒரு நான்காயிரம் போலீஸார் பாதுகாப்புக்கு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா முருக பக்தர்கள்லாம் வந்தாங்க. முருக பக்தர்கள்லாம் வந்து கோயிலுக்கு வந்துட்டு கோயில் முன்னாடி போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு கோர்ட் அனுமதி கொடுக்கல, நான் அப்புறம் அனுமதி கொடுத்தாங்க. அனுமதி கொடுத்தோடனே நம்ம என்னோடய ஏரியா பழங்கனத்தான், அங்கே தான் போராட்டம் நடந்துச்சு. ஸோ நான் வந்து போராட்டம் நடக்கும்போது நான் அங்கே இல்லை, நான் வந்து திருப்பரங்குன்றத்தில் தான் இருந்தேன். அப்புறம் நான் போராட்டம்லாம் முடிஞ்ச பின்னாடி தான் வந்தேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாத்தையும் மீடியாவில் பார்த்துட்டேன் நான். நியூஸ் சேனல்காரங்க பூரா வந்து பரபரப்பாக பெரிய நிகழ்ச்சி நடந்தாலும் நியூஸ் சேனல்காரங்க வந்துடுவாங்க. வந்து பரபரப்பாக எல்லாம் இது பண்ணாங்க. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரிலாம் நடக்கணும் அப்படின்னு நிகழ்வுகள் நடக்கணும்னு சொல்லி இருந்திருக்கு. ஏன்னா நாங்கள் தான் சொல்லிட்டு போகிறோம், சொல்லிட்டோமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முருகனோட ஆட்சி அமைப்பதுன்றோம். ஸோ அப்போ அதற்கான துவக்கம் தான் அந்த இறையாட்சியின் துவக்கத்துக்கான அறிகுறி தான் இந்த நிகழ்வுகள் தான் நமக்கு காட்டுது. இதில் வந்து அரசியல் பண்ணி எப்படியாச்சும் இது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பாஜக வந்து. என்னமோ அவங்க வந்து அரசியல் வந்து பண்ணுறாங்க பாஜக. அதாவது தமிழ் கடவுள் முருகன் வந்து உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் கடவுள் தான். அவர் வந்து எல்லா மக்களுக்கும் அவர் இறைவன் தான். ஏன்னா அவர் தான் விவசாயத்தை கண்டுபிடிச்சவர், அவர் தான் எல்லாத்தையும் உருவாக்குனவர். திருக்குறள் வந்து திரு அப்படின்னு வந்துச்சுனாலே எல்லாமே அவரோடது தான். திருக்குறள்னாலே அதை எல்லாமே முருகனுடைய தான் வரும். திருக்குறள், திருப்பரங்குன்றம்னு வருதா திரு, எல்லாமே வந்து அதுக்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முருகன் வந்து விவசாயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு, அது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து முருகன் வந்து நம்ம உலகில் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க அவங்க வந்து. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சிலர் வந்து அரசியல் செய்கிறாங்க. அதை தான் நான் எதிர்த்து இப்போ இந்த காணொலியில் பேச போகிறேன். ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் நலனுக்காக வந்து நிற்கிற மாதிரி தெரியல இந்த போராட்டத்தில். முருக கடவுளை வந்து காப்பாற்றுறதுக்கு நிற்கிற மாதிரி தெரியல. இதில் வந்து எப்படியாவது டிஎம்கேவை எதிர்த்து அரசியல் செஞ்சிடணும் இதை பயன்படுத்தி அப்படின்னு வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ உண்மையிலேயே தமிழர்கள் மேலே அக்கறை இருந்தால் கச்சத்தீவை வந்து தமிழர்களுக்கு காங்கிரஸ் வந்து கொடுத்துருச்சு காங்கிரஸ். அப்போ இவங்க ஆட்சிக்கு வராங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் கூட என்ன சொன்னாங்க, கச்சத்தீவை மீட்போம்னு தானே சொன்னாங்க. ஏதோ ஒரு பேட்டியில் நான் பார்த்துருக்கேன், ஏதோ ஒரு அறிக்கையில் சொன்ன மாதிரி இருக்குது, சில பாஜக தலைவர்கள் சொன்னது மாதிரி இருக்குது. ஸோ இப்போ கச்சத்தீவை மீட்பதற்கு நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கலாமே. சேதுபதி மன்னர் வந்து கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் கச்சத்தீவு. அப்போ அதை வந்து அவங்க மீட்டு தமிழக மீனவர்களின் தமிழக மக்களின் நலன் காக்க கச்சத்தீவை மீட்டு கொடுக்கலாமே. அதை விட்டுட்டு பதிமூணு மீனவர்களை இப்போ சமீபத்தில் இலங்கை இராணுவம் வந்து சிறைபிடிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் பிரதமர் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறாரு. ஒரு அறிக்கை அவர் கண்டிப்பாக வெளியிடணும் பிரதமர் வந்து. உண்மையிலே தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்குது, அப்போ இந்திய மீனவர்களை கைது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்திய பிரதமர் ஒரு அறிக்கையை கொடுக்கணுமா இல்லையா? ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, எங்கள் நாட்டில் யாராவது நீங்கள் ரெண்டு பேரோ ஒருத்தரையோ பிடிச்சிட்டு போனால் கூட நாங்கள் சும்மா விட மாட்டோன்றாங்க. ஆனால் இங்கே பதிமூணு பேரை இலங்கை மீனவர்கள் சிறை பிடிச்சிட்டு போகிறாங்க, அவங்க ஜெயிலில் வைக்கிறாங்க. அப்புறமா நம்ம இங்கேருந்து உட்காந்து நம்ம பழைய காலத்தில் இருந்த மாதிரி கடிதம் எழுதி விட்டார் அப்படின்றாங்க தமிழக முதலமைச்சர். அப்புறம் யாருக்கு, பிரதமருக்கு. அப்போ அவங்க அங்கேருந்து அதுக்கப்புறம் ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்கள வெளியில் கொண்டு வரக்கு சில மாதங்கள் ஆகுது. ஏன் இப்படி, ஏன் நேரடியாக வந்து இந்திய மீனவர்களை ஏன் பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் வந்து உடனடியாக அந்த இலங்கை இவங்களுக்கு நெருக்கடி கொடுத்து, இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த அதிபருக்கு நெருக்கடி கொடுத்து உடனடியாக அவங்கள மீட்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கலாமே. ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் கண்டும் காணாமல் வந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அரசியல் செய்யலாம்னா இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் பிரச்சனைக்கு அவங்க எல்லாம் வந்து நிற்கிறாங்க. இந்த ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி. இந்த ஆர்எஸ்எஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நலனுக்காக எங்கேயா போராடி இருக்காங்களா? மீனவர்கள் பிரச்சனைக்கு ஆர்எஸ்எஸ் என்னைக்காவது நின்றுருக்கா? அப்புறம் மட்டும் ஏன் கோயில் பிரச்சனைனா அவங்க வந்து நிற்கும் போது நீங்கள் போய் நிற்கிறீங்க? நான் உள்ளூர் மக்கள் யாருமே எனக்கு போராட்டத்தில் பெருசாக யாரும் கலந்துக்கல எனக்கு தெரிஞ்சு. எல்லாம் வெளியூர்லேருந்து வரீங்க கும்பல் கும்பலாக வந்து இங்கே கொளுத்தி போட்டு போகலான்னு நினைக்கிறீங்க. நல்ல வேளை எதுவும் நடக்கலை, எனக்கு தெரிஞ்சு எதுவும் நடக்கலை. ஒரு பரபரப்பாச்சு. இதுக்கு காரணம் இந்த பரபரப்பு உண்டாக்கணும் நீங்கள் இல்லை, முருகன். உங்கள் எல்லாருக்குள்ளேயும் முருகன் வந்து பரபரப்பு உண்டாயிருக்காரு. ஏன் ஆட்சி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. பிஜேபி ஆட்சி முடிய போகுது, டிஎம்கே ஆட்சி முடிய போகுது, களியாட்டம் முடிஞ்சிச்சு. இனி இறைவனின் அவதாரம், முருகனோட அவதாரம், இறைய ஆட்சி, முருகனோட ஆட்சி வரப்போகுது. அதைத்தான் நாங்கள் இறைய ஆட்சின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அதற்கான அறிகுறி தான் நான் அங்கே பார்த்தேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி கட்சித்தீவை ஏன் மீட்டு கொடுக்கல, மீனவர்களை பாதுகாக்க ஏன் சட்டங்கள் இயற்றவில்லை பாராளுமன்றத்தில்? இந்திய மீனவர்களை நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் பிடிச்சிட்டு போனாலும் நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம், உங்கள் இராணுவத்துக்கு பதிலடி கொடுப்போம்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இன்றைக்கி சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இவர் சொல்லட்டுமே பிரதமர். அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க இவங்க, சொல்லவே மாட்டாங்க இவங்க.
ஏன்னா வந்து இவங்க வந்து அரசியல் செய்கிறதுக்கு வேறு என்ன வழிகள்? மத ரீதி அரசியல் செய்ய முடியுமா? ஏன்னா மணிப்பூரில் ஜாதி ரீதி அரசியல் பண்ணி இன கலவரத்தை உருவாக்கி பிரச்சனையை உருவாக்கிட்டாங்க. பெரிய கலவரம் நடந்துச்சு மணிப்பூரில், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதனால் ஜாக்கிரதையா இருங்க. இவங்க பின்னாடி யாரும் பயணிக்காதீங்கன்ற இந்த ஆட்சியெல்லாம் முடிய போகுது, முடிய போகுது, இந்த வருஷத்தோடு முடிய போகுது. அதிகபட்சம் இவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நான் டைம் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்த டைம், இறைவன் கொடுத்த டைம் வந்து என்னன்னு நமக்கு தெரில. ஆனால் அக்யூரஸியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லோரும் மூட்டையை கட்டிட்டு கிளம்ப போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே நம்ம இறையாட்சி அமையும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. இல்லை தேர்தல் மூலிமா வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் தேர்தல் ரீதியாக வருமா, இல்லை இடையிலேயே முருகப்பெருமான் வந்து அவருடைய அவதாரத்தை வந்து அவதரித்து அக் அதிரடியாக சில மாற்றங்களை ஏற்படுத்த போகிறான்றது ஏற்படுத்த போகிறாரான்றதை நம்ம பிப்ரவரி எட்டு மீட்டிங்க்கு அப்புறம் அங்கிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் டைம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லா நிகழ்வுகளும் தெரியும். ஆனால் அதுக்கான அறிகுறி இதுதான். ஏன்னா நேற்று கூட என் வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்டில் கீழே போட்டார், என்ன அறிகுறி இருக்குது, நீங்கள் பிப்ரவரி எட்டு வந்து பரபரப்பாக மாறும், யுக மாற்றம் சொல்கிறீங்களே, என்ன அறிகுறின்னு கேட்டார். அதான் அறிகுறியை பார்த்தீங்களே நேற்று நான் உட்காந்து பேசுகிற இடத்துல பலானத்தில் தான் போராட்டமே நடந்திருக்கு. திருப்பரங்குன்றத்துலேயும் ஒரு சர்ச்சை பரபரப்பு உண்டாயிட்டு இருக்கு. அந்த இடத்தெல்லாம் கடந்து கடந்து தான் நான் போயிட்டு இருந்தேன், பைக்கில் அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டு இருந்தேன். ஆனால் திருப்பரங்குன்றத்துலாம் ஃபுல்லாக இருந்தேன் நேற்று ஈவினிங் பழங்கானத்தை வழியாக வந்தேன், போராட்டம்லாம் முடிஞ்சு. ஏன்னா அவங்களுக்கு கோர்ட்டு கொடுத்த டைமே ஆறு மணி, ஆறு மணிக்கு எஞ்சி ஓடி இல்லைன்னா பிடிச்சிட்டு உள்ளே போட்டு வந்துட்டாங்க. அப்போ தமிழ்நாடு போலீஸ் ரெடியாக நிற்கிறாங்க. நம்ம போலீஸ் பிடிச்சிட்டு உள்ளே போட்டுருவாங்க. இவங்க எங்கெங்கேருந்து வந்திருப்பாங்க, திருப்பூர், கோயம்புத்தூர் எங்கே இருந்தாலும் வந்திருப்பாங்க, திண்டுக்கல் எங்கிட்ட இருந்தால் வர்றது, இங்கே வந்து கொளுத்தி போட்டு போகலான்னு நினச்சாங்க. இது வந்து அரசியல் செய்கிறதுக்கு வந்து தமிழ் மண்ணில் வந்து மத அரசியல் செய்கிறதுக்கு இங்கே இடம் கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே நாங்கள்லாம் முருக பக்தர், நானும் முருக பக்தன் தான். நான் கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே முருகனை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து என்ன புதுசாக முருகனை காப்பாற்ற போகிறேன்றீங்க. முருகன் தான் உங்களை காப்பாற்றணும், முருகனை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் போகிறேன்றீங்க. வித்தியாசமாக இருந்துச்சு நேற்று. அதான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், போராட்டம் செய்ய போகிறோம், முருகனை காப்பாற்ற போகிறோம்னாரு. முருகனை ஏங்க, முருகன் தாங்க நம்மளை காப்பாற்றணும், அவர் தாங்க நம்மளை காப்பாற்றுறதுக்கு இறங்கி வந்திருக்காரு. அவரோட ஆற்றல் உங்களுக்குள்ளே இருக்குது, அதனால் அவரை பார்க்க போகிறீங்க. அவரை பார்க்குறக்கு நீங்கள் இன்னைக்கு கூட போகலாம். அந்த ஆர்ப்பாட்டம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட டயத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, தேவையில்லாமல் என்கொயரி வரும். நேற்று ஒரு வழியாக அமைதியாக முடிச்சிட்டாங்க. ஒரு பரபரப்பாக இருந்தது. ஆனால் ஒரு சர்ச்சை, ஒரு பரபரப்பு உண்டாச்சு. இந்த பரபரப்பு உருவாக்குனது எல்லாம் வல்ல பரம்பொருள் முருகன். ஏன்னா இறையாட்சி அமைய போகுதுன்றதை உணர்த்திருக்காங்க. யாருக்கு? தமிழக மண்ணில் உணர்த்திருக்காங்க. இந்த நடக்கக்கூடிய தமிழ்நாட்டின் ஆட்சி முடிவுக்கு வரப்போகுதுன்னு நேற்று நடந்த நிகழ்வுகளே ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு கடவுள். நான் வரப்போகிறேன், நீ இறையாட்சி வரப்போகுது, ஊழல் ஆட்சி ஒழியட்டும், விலகிக்கோ, ஊழல் ஆட்சி விலகிக்கோ. ஏன்னா அவங்க பண்ண சித்தாந்தம் என்ன சித்தாந்தம்னு உங்களுக்கே தெரியும், திராவிட சித்தாந்தம். இந்த சித்தாந்தம்லாம் இனி எடுபடாது. ஆனால் அவங்க திராவிட சித்தாந்தம்ன்றது அது திராவிடத்துக்கு அர்த்தம் திரு ப்ளஸ் ஆவிடம் திராவிடம்னு தமிழ் மொழியில் சொல்கிறாங்கன்னா அதுவும் தமிழ் அரசியலை சார்ந்தது தான். ஆனால் அவங்க அந்த பேரை சொல்லிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்தோம்னா தமிழர்களுடைய வரலாற்றை அழிக்கிற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆரியமும் திராவிடமும் தமிழர்களுடைய வரலாற்றை அழிக்கக்கூடிய வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் விளக்கம் வந்து உங்களுக்கு போக போக முருகனே வந்து கொடுப்பார், மக்களுக்குள்ளே வந்து இறங்கி வருவார். ஏன்னா எப்படியும் நீங்கள் எல்லாம் பார்க்க தான் போகிறீங்க எல்லாத்தையும். அதனால் வந்து இங்கே தமிழர்கள் வந்து இலங்கையில் கஷ்டத்தில் இருக்கும்போது வந்து யாராவது இங்கே இருக்கக்கூடிய உண்மையான காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்துச்சு. சரி, பிஜேபி வந்த பின்னாடி ஏன் இலங்கைக்கு நீங்கள் நிறையா உதவி பண்ணீங்க, இலங்கை இராணுவத்துக்கு போர்க்கப்பல்லாம் கொடுக்குறீங்க. ஆ அதே இராணுவத்துக்கு தமிழக மீனவர்களை பிடிக்கும்போது ஏன் தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளான் இருக்குது, நீங்கள் வந்து பிரதமர் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கணும், எங்கள் நாட்டு மக்களை நீங்கள் வந்து பிடிச்சிங்கன்னா உங்கள் உங்களை வந்து நாங்கள் வந்து அந்த எந்த இடத்துல பிடிக்கிறீங்க, அந்த கச்சத்தீவு கிட்டயா நாங்கள் வருவோம், இந்தியா ஆர்மி ஃபோர்ஸ் அங்கே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு போர்க்கப்பலை அனுப்பி அவங்கள பதிலுக்கு சுட வேண்டியானே. சுடலாம் வேண்டாம், சும்மா கூட நிறுத்தினாலே போதும் அவன் பயந்துருவான். ஆனால் அதையே செய்ய மாட்டேங்கிறாங்களே. இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு தேவைன்னா மட்டும் பாகிஸ்தானை போய் சும்மா உட்காந்துருப்பான் பாகிஸ்தான்காரன், அவனை போய் கல்லை போடுறது தூக்கி, அவன் சும்மா இருக்கவனை போட்டு நோண்டுறது பாகிஸ்தான்காரன். என் கூட பாகிஸ்தான்காரங்க வேலை பார்த்தாங்க. கிட்டத்தட்ட நான் அவங்க கூட ஒரு சிக்ஸ் மந்த்து பாகிஸ்தான்காரங்க கூட நான் நான் வந்து பணியாற்றியிருக்கேன். ஸோ அந்த பாகிஸ்தான்காரங்கள்லாம் வந்து நல்லவங்க தான், பாகிஸ்தான் மக்கள் நல்லவங்க தான். சில தீவிரவாதிகள் உருவாக்கப்படுறாங்கன்னா அவங்க யாரோ ஒருத்தவங்க வந்து பணம் கொடுத்து அவங்கள வந்து இதாக உருவாக்கிடுறாங்க. இதில் வந்து உலக அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே தீவிரவாதிகள் வந்து ஏதோ பணத்தின் அடிப்படையில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிறாங்கன்னா அந்த நாட்டையே நம்ம எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. எவனோ ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பு பண்ணிட்டான்னா அந்த நாட்டை போய் எதிர்க்கிறதா, அது தவறான கொள்கை. பாகிஸ்தான் நம்மளுடைய நட்பு நாடு தான், இலங்கை நம்மளோட நட்பு நாடு தான், உலகமே நம்மளுக்கு நட்பு நாடு தான். எங்கே தப்பு நடக்குது அதை மட்டும் சரி செய்யணும். நம்ம மீனவர்களை பிடிக்கிறாங்கன்னா பிடிக்க விடாமல் தடுக்கணும்னா நம்ம இராணுவம் வந்து இங்கே வரணும், வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்தாலே போதும், பயந்துருவாங்க. இதெல்லாம் இளநாட்டினுடைய அரசியல். இதை பற்றிலாம் பேசினா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் மாற்றி அமைக்கப்படும் தான் அந்த முருகனுடைய ஆட்சி, இறையாட்சி. இறையாட்சி வந்தோடனே ஒரு நல்ல பிரதமர் இந்தியாவுக்கு வரும்போது இந்த மாதிரி எந்தெந்த நாட்டை எப்படி வைக்கணும், எந்தெந்த நாட்டை நம்மளோட இணைச்சிக்கணும். ஏன்னா உலகை ஆள போறான் தமிழன் போட்டுக்கோங்க. அப்போ இம்மாற்றலர் பதவின்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகிறது கிடையாது. உலகத்தையே அடக்கி ஆள்வது தான் இம்மாற்றலர் பதவி என்பது. ஸோ அப்போ அந்த பதவிக்கு வரணும்னா அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கணும். அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கணும்னா அந்த அளவுக்கு பவர் வந்து முருகன் வந்து அவருக்கு கொடுக்கணும். எந்த அளவுக்கு பவர் வந்து முருகன் வந்து அவருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்துருந்து தான் பார்க்கணும். அதனால் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக அவர் வந்து எதாக இருந்தாலும் உலக அரசியலை நோக்கி பயணிக்கக்கூடிய தைரியம் உள்ள ஒரு மனுஷனாக இருக்கணும். இம்மார்டல் ரூலர் வந்து ஏசியா ஃபுல்லாக அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். எப்படி கொண்டு வருவார்னா, அவர் வந்து முருகனுடைய முருகன் தான் வழிகாட்டணும் அவருக்கு வந்து இன்னாரு. ஏன்னா நேற்று நான் ஒரு வீடியோவில் வந்து சொல்லிட்டேன், இம்மாற்றல் வீடியோ போட்டவங்கள பூரா ஒருங்கிணைக்கணும். அது தவறு, நானே சொல்லிடுறேன். அதில் நல்லவங்களை மட்டும் தான் ஒருங்கிணைக்க முடியும், அதில் கடவுள் காட்டுறவங்களை மட்டும் தான் ஒருங்கிணைக்க முடியும். ஆ வீடியோ போட்டதில் வந்து ஒருத்தவங்க வந்து விவரம் தெரியாத ஆளாக இருக்கலாம், உலக அரசியலை பற்றி ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம், ஒரு நாலு வீடியோ போட்டுருக்கலாம், அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு கொண்டு வர முடியாது. இது நான் ஓப்பனாக இன்றைக்கி நான் சொல்லிக்கிறேன். இது எல்லாமே முடிவெடுக்கக்கூடிய இறையாட்சி என்பது, இறை திட்டம் என்பது கடவுள் தான் முடிவெடுக்கணும். இதில் நாங்கள் வந்து பயணிக்கிறோம் அப்படின்னம்னா இதில் வந்து இந்த பன்னெண்டு பேர் ஃபஸ்ட்டு ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்து அந்த டீம் அந்த டீம் வந்து கடைசி வரைக்கும் ஒரு சரியான பாதையில் பயணித்தாதான் இந்த இறையாட்சியின் துவக்கம் பிப்ரவரி எட்டு அப்படின்னு சொன்னாலும் கூட நம்ம இதில் வந்து ரொம்ப கவனமாக முருகன் இறைவன் காட்டக்கூடிய வழியில் நம்ம நடக்கும்போது வெற்றி உருவாகும். ஏன்னா இன்றைக்கி உலக அரசியல் வந்து எப்படி போயிட்டுருக்கு, இந்திய அரசியலை எடுத்துக்கிறோம், இந்திய அரசியலை எப்படி போயிட்டுருக்கு பாருங்க. நம்மளுடைய வரலாறு நிறையா மறைக்கப்பட்டுட்டு இருக்கு. பார்த்தோம்னா இப்போ நான் அதான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொன்னேன், கச்சத்தீவை ஏன் மீட்டு கொடுக்கலாமே, அதை செய்ய மாட்டாங்க. அது சேதுபதி மன்னரோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு, அதை தூக்கி இலங்கைக்கு கொடுத்துருக்காங்க. இலங்கையே நம்ம நாடு தான், எல்லாமே இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லாம் சேர்த்தே நமக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு காலத்தில். சரி, இப்போ தனியாக போயிடுச்சுன்னா அந்த நாட்டோட என்ன ஒப்பந்தம் போடணுமோ ஒப்பந்தம் போட்டு நீங்கள் எங்களுடைய ஆட்கள் வந்தாங்க உங்கள் எல்லைக்குள்ள வந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து அமைதியான முறையில் நீங்கள் கடந்து செல்லுங்கள்னு எச்சரிக்கை கொடுக்கலாம். இல்லைன்னா ஒன்றும் உன் அப்பன் வீட்டு சொத்து கிடையாது கச்சத்தீவு, எங்கிட்ட இருந்தால் நீ வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அவங்கள்ட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டு இலங்கையோட அது என்னென்னு ஒரு முடிவு கொண்டு வரணும். இலங்கையில் இராணுவம் வந்து தமிழக மீனவர்களை தொடர்ந்து சுடுறது வந்து இதை வந்து பார்த்து கடந்து செல்ல முடியாது. இதுக்கு நான் இலங்கைக்கு வந்து நான் இந்த வீடியோ வழியாகவே கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன். தைரியம் இருந்தால் இலங்கையிலேருந்து என் வீடியோவை தமிழர்கள் பார்க்குறீங்க, போய் அந்த இலங்கை அதிபர்கிட்ட காட்டுங்க. முடிஞ்சால் என்னைய வந்து கைது பண்ண சொல்லுங்கள், தைரியம் இருந்தால். நான் தான் சொல்கிறேன்ல, இலங்கையெல்லாம் ஒரு சுண்டக்கா நாடு, சுண்டக்கா நாடு எங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து இந்த இறையாட்சி முருகன் அப்படின்றது ஒரு பவர்ஃபுல் இம்மார்டல் ரூலர் அப்படின்ற வந்து முருகன் சொல்கிறபடி தான் நடக்கணும். இம்மார்டல் ரூலர் தனித்துவமாக செயல்பட்டால் அது சரி வராது. உலகத்தில் இருக்க எல்லா மக்களையும் அரவணைச்சு கொண்டு போகணும். நூற்றி பத்தொம்போது கோடி மக்களும் அந்த தமிழர்களுடைய வம்சாவளி எல்லாத்தையும் அர அரவணைச்சு கொண்டு போக வேண்டியது. ஆனால் அதற்காக இலங்கை போன்ற சுண்டக்கா நாடுகள் வந்து பிரச்சனை செய்யும்போது அதை எதிர்க்கவும் சரியான திட்டமிடல் திட்டமிடலோடு அங்கே நம்ம ஆளுங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்பை உணர்ந்து எப்படி நடவடிக்கை எடுக்கணுமோ, எப்படி அவங்களோட ஒப்பந்தம் போடணுமோ அந்த மாதிரி சில முறைகளை ஃபாலோ பண்ண வேண்டும். இப்போது இங்கே நடக்கக்கூடிய அந்த பிஜேபி நாடு, பிஜேபி அரசியல் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னா அவங்க வந்து தமிழர்கள் மேலே உண்மையிலேயே அக்கறை இருந்துச்சுன்னா இந்தியா இருக்கக்கூடிய எல்லா மக்கள் மேலேயுமே, இந்தியா தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த அக்கறையோட தமிழர்களுடைய வரலாற்றை அவங்க வெளியில் கொண்டு வரணும். உண்மையிலேயே குமரி கண்டத்தில் என்ன நடந்துச்சு ஆய்வு செஞ்சு வெளியே கொண்டு வாங்க. கீழடி அகழ்வாராய்ச்சி என்ன நடந்துச்சு அதை வெளியில் கொண்டு வாங்க. இதெல்லாம் வெளியில் கொண்டு வந்து உண்மைகளை வெளியில் மக்களுக்கு சொல்லணும். அது மட்டும் இல்லாது இப்போ தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு இருக்காருன்னா அந்த இதில் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து நிறைய தலையிட்டு நீங்கள் குழப்பத்தை உருவாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். ஆர்எஸ்எஸ் வந்து நீங்கள் உங்கள் கட்டமைப்பு வந்து எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு தெரியும். இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பெல்லாம் வந்து அந்த இறையாட்சி அமைந்த பின்னாடி தடை செய்யப்படும். அதை நான் ஓப்பனாகவே சொல்லிக்கிறேன். ஆர்எஸ்எஸ் அமைப்பை தடை செஞ்சிருவோம் நாங்கள் வந்து இறையாட்சிக்குள்ளே நான் வந்து பயணிக்கிறேன் இல்லையா, இறையாட்சிக்குள்ளே. ஸோ அப்போ அதில் வந்து நம் நான் எடுக்க போகிற முடிவு வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பை தடை செய்ய போகிறேன். அப்போ உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் நல்லது செய்ய போகிறோம். ஏன்னா உலகத்தில் இருக்க மக்கள் எல்லாம் ஒவ்வொரு பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது, பிரச்சனைக்குரிய அமைப்பு. இந்த அமைப்புக்கு வந்து சில சக்திகள் அதிகாரம் கொடுத்துருப்பாங்க, இந்த இலுமினாட்டின்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து நம்ம என்னென்னு பார்த்து அந்த அவங்க செய்யக்கூடிய மத அரசியல் இதெல்லாம் மக்களுக்கு எதிரானது. அப்போ அந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும். இறையாட்சி அமைப்பதற்கு முருகன் வந்து ஒரு தொடக்கத்தை காமிச்சிருக்காரு. நேற்று வந்து இந்த பிப்ரவரி எட்டு அப்படின்றது இறையாட்சி அமை அமைய போகிறதுக்கான துவக்கமாக நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம எல்லாருமே வந்து மிக மிக கவனமாக, மிக மிக ஒற்றுமையாக, சரியான திட்டமிடலோடு போகணும். அப்படி போனால் இது வந்து கண்டிப்பாக வெற்றி அடையும். ஒரு ஒரு காலகட்டத்தில் எல்லாமே வெற்றி அடையும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் பாண்டிய மன்னர்கள் நான் சொன்ன மாதிரி குமரி கண்டத்தில் வந்து முழுக்க முழுக்க அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் சேர சோழ பாண்டியர்கள், இங்கே வந்து பாண்டியர்கள் ஃபுல்லாக அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாங்க. அப்புறம் சோழர்கள் அப்படின்னு வராங்க, அப்புறம் சேரர்கள் வராங்க. சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி. அப்போ சோழர்கள் வந்து மீண்டும் எழுச்சி பெற்று அவங்க சோழர்கள் வந்து ஏசியா ஃபுல்லாக ஆட்சி செஞ்சாங்க. சோழர்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரம்ன்ற மாதிரி அவங்களும் ஏசியா ஃபுல்லாக ஆட்சி செஞ்சாங்க. சோழர்களுடைய ஆட்சியும் சிறப்பாக தான் இருந்தது. அதை நம்ம மறந்து விட முடியாது. ராஜராஜ சோழன் வந்து சிறப்பான ஆட்சி செய்தார். பாண்டிய மன்னர்களும் சிறப்பான ஆட்சி செஞ்சாங்கன்னா அதுக்கடுத்து சோழர்கள் எழுச்சி பெற்று அவங்களும் சிறப்பான ஆட்சியை கொடுத்தாங்க. ஸோ அப்போ சோழர்கள் வந்து சோழர்கள் காலகட்டத்தில் நிறையா நன்மைகள் நடந்திருக்கு. பாண்டியர்கள் ஆட்சி காலத்துலையும் நிறைய நன்மைகள் நடந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ஆட்சி எப்படி வீழ்த்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு த தமிழனுக்கு இடை இடையே உள்ள அந்த ஒற்றுமையின்மை, அந்த அவங்களுக்குள்ள ஒரு சண்டையை மூட்டி விட்டு தான் அந்த ஆட்சி முறையெல்லாம் வந்து உள்ளே வந்த சில அந்நிய சக்திகள் அவங்களுடைய ஆட்சியெல்லாம் முடிவுக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் பிரிட்டிஷ்காரன் ஆட்சி பண்ணுறான். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்டமைப்பு உருவாக்கப்படுது. சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி அரசியல் கட்டமைப்பு வருது. அரசியல் கட்டமைப்பில் நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் இன்னொன்று பதிவு பண்ணிக்கிறேன். சுபாஷ் சந்திர போஸ் வந்து பிரதமராக வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ இப்படி வந்து எல்லாமே வந்து அந்த அரசியல் கட்டமைப்பில் கூட அவங்க விரும்பின ஒருத்தர் தான் அவங்க கையில் சுதந்திரத்தை கொடுத்துட்டு அவங்களையே பிரதமராக உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு யார் ஆதரவாக, அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு போனவங்க கையில் அதிகாரம் போயிருக்கு. சுபாஷ் சந்திர போஸ் வந்து பிரதமராக இருந்தால் நிலைமையை தலைகீழாக மாறியிருக்கும். ஸோ இப்போ இறையாட்சி என்பது, முருகனுடைய ஆட்சி என்பது அதிகாரத்தை நம்ம கைக்கு கொண்டு வர்றது. இப்போ வரைக்கும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? இந்த நாட்டை அடிமைப்படுத்தின அந்த வெள்ளைக்கார கும்பல் இருக்கு இல்லையா, பிரிட்டிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியம், பிரிட்டிஷ் ரெண்டும் ஒன்று தான். அவங்க கையில் தான் இன்றைக்கி வரைக்கும் இந்திய அரசியலுடைய கட்டுப்பாடு இருக்குது. இப்போ வேணால் இந்தியா கொஞ்சம் தனித்துவமாக முடிவெடுக்கலாம். ஒரு காலத்தில் எல்லாமே அவங்கள கேட்டு தான் முடிவெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வேணால் கொஞ்சம் மாற்றங்கள், சில மாற்றங்களை வந்து இப்போ இருக்க பிரதமர் வந்து துணிச்சலாக தனியாக சில முடிவுகள் எடுக்கிறாங்க. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ரஷ்யாவோட தைரியமாக சில ஒப்பந்தங்கள் போடுறது, பிரிக்ஸ் அப்படின்ற கூட்டமைப்பில் அவங்க இணையணும், பிரிக்ஸ் ரூபா நோட்டை கொண்டு வரணும் அப்படின்னு சில திட்டங்களெல்லாம் பிரதமர் அதிரடியாக முடிவெடுக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியாக தான் பார்க்குறமே ஒழிஞ்சு இதுவும் நமக்கு நன்மை பயக்குமான்னு பார்த்தோம்னா யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ இறையாட்சி தேவை. இறையாட்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பிரிக்ஸ்ன்ற ஒன்றும் இல்லை. அமெரிக்காவுக்கு எதிராக வந்து அவங்க ஒரு கரன்சியை கொண்டு வரணுன்றாங்க. அதை வந்து இப்போ அமெரிக்க டாலரில் தான் எல்லாமே இங்கே வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிரிக்ஸ் நோட்டு வந்துச்சுன்னா அது அமெரிக்காவுக்கு வீழ்ச்சி அடையும், இந்த நாடுகளெல்லாம் வெற்றி அடையும். இந்த பிரிக்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ரஷ்யா, சீனா, அதே மாதிரி நம்ம இந்தியா, முக்கிய மூணு நாடுகள். சில நாடுகள் இன்னும் இருக்காங்க அதில். அது என்ன நாடுகள்னு நீங்கள் போய் அந்த இதில் பார்த்துக்குங்க. இல்லை அதுக்கு தனியாக ஒரு விளக்கம் கொடுப்போம். ஆனால் அதுவுமே இன்னும் முழுமையாக வெற்றி அடையவில்லை. ஸோ இப்போ பிரிக்ஸ் அப்படின்ற கரன்சி வந்தாலும் அமெரிக்கா வீழ்ச்சி அடையத்தான் போகுது. அப்போ அமெரிக்காவின் வீழ்ச்சி அங்கேயே தெரிஞ்சு போச்சு. ஆனால் ட்ரம்ப் இப்போ கோமாளித்தனமாக நிறையா முடிவு எடுத்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய லீடர் தான். அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் தேவையில்லாத இது சட்டங்களை கொண்டு வந்து பிற நாடுகளை வந்து அவர் வந்து பகைத்துக் கொள்வது அவருக்கு நல்லதல்ல அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அமைய போகிற இறை ஆட்சியில் வந்து ஏசியா ஃபுல்லாக வந்து இங்கே நம்ம கண்ட்ரோல் ஃபுல்லாக வந்து இறையாட்சி முருகனுடைய கட்டுப்பாட்டுக்கு வரப்போகுது. அவங்க என்னதான் முடிவெடுத்தாலும் அது ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதிகாரம் ஃபுல்லாக வந்து மீண்டும் அந்த எண்ணூற்றி பத்தொம்போது கோடி மக்களும் நம்ம வம்சாவளி தான், தமிழனுடைய வம்சாவளி தான். மீண்டும் உலகை ஆள போன தமிழன். ட்ரம்ப் நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நடக்க போகிறது நடக்க போகுது. நீங்கள் இதில் முதலமைச்சர் பதவிக்கு போய் போட்டியிட்டு தன்னை முன்னிறுத்தி கொள்கின்றது இம்மாற்றலன்னு சொல்வதில் வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஒரு சிறிய பதவி, அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்களுக்கு ஆரம்ப கட்டம் தான். அதுக்கடுத்து நீங்கள் இம்மாற்றலாக வரக்கூடியவர் இந்தியாவின் தலைமை பதவிக்கு வர வேண்டும். தலைமை பதவிக்கு வந்து ஆசியாவை கட்டுப்படுத்தி உலகத்துக்கு ஒரு முன்னோடியாக செயல்படும் போது உலகம் முழுக்க அவங்களுடைய சட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு உலகம் முழுக்க அந்த இறையாட்சி அமையும். ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் அமைப்போம். இந்தியாவில் அமைச்சாலே உங்களுக்கு ஏசியா ஃபுல்லாக கண்ட்ரோலுக்கு வந்துடும். இன்னும் சில பேர் வந்து உலகப்போர் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உலகப்போரை வரவிடாமல் தடுக்க போகிறது தானே அவர் இவரே பரம்பொருள் இறைவன் வந்து உலகப்போரை வரவிடாமல் தடுப்பார். ஏன்னா சிவன் சொத்து குலநாசம்னு நான் ஒன்று சொல்லியிருந்தேன். அதுக்கு கமாண்டில் ஒருத்தர் அழகான பதில் கொடுத்திருந்தார். ஆமாம், சிவன் சொத்து குலநாசம் கரெக்டு தான். கொள்ளையடிச்சிட்டு போய் அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸில் நீங்கள் மாளிகைகள் என்னென்னமோ ஆடம்பர மாளிகைகள் கட்டியிருந்தீங்க, அதெல்லாம் ஒரே நிமிஷத்தில் இறைவன் எரிச்சிட்டாரு. அதனால் நான் சொல்கிறது தான் நடக்கும். அதனால் நான் சொல்கிறது நடக்கும், நீ சொல்கிறது நடக்கும்னு நம்ம இன்னும் பிரித்து பார்க்க வேண்டாம். இறைவன் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். நான் வந்து சில அறிவிப்புகள் கொடுக்குறேன், அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நான் என்னுடைய வீடியோஸில் நீங்கள் போய் பாருங்கள். இப்போ கூட நம்பாட்டி ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை கொடுத்துருப்பேன் நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில். ஏன்னா இஸ்ரேல் காசா போர் நடக்கும்போது ஒரு எச்சரிக்கை கொடுத்தேன், நீங்கள் ஏன் தலையிடுறீங்கன்னு சொல்லி அமெரிக்காவுக்கு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அங்கே போய் நீங்கள் ஏன் தலையிடுறீங்கன்னு சொல்லி அமெரிக்காவுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தேன். நான் கொடுத்து வார்னிங் கொடுத்து ஒரு மாதத்தில் அமெரிக்கா பற்றி எரிஞ்சிருச்சு, லாஸ் ஏஞ்சல்ஸ் பூரா சாம்பல். இப்போ ட்ரம்ப் வந்து இதில் கோவப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவர் கோவப்பட்டு என்னையும் ஒன்றும் பண்ண போ பண்ண முடியாது, பண்ணவும் போகிறதில்ல. ஏன்னா அவங்க என்ன வேற ஒரு பாலிடிக்ஸில் போயிட்டு அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க, நாங்கள் எல்லா நாட்டோட நட்போட இருக்க போகிறோம். நாங்கள் அவர் கையில் பைபிள் இருக்குது, அமைதி பாதை எடுத்து தேர்ந்தெடுக்க போகிறேன்றாரு. தேர்ந்தெடுக்கட்டுமே, அழகாக தேர்ந்தெடுக்கட்டும். என்கிட்ட தான் பைபிள் இருக்குது, நான் எல்லா வேதமும் படித்தவன் தான். அமைதி பாதையில் பயணித்து உலகத்தை அமைதியாக கொண்டு போகிறது தான் பெஸ்ட்டு. இதில் பிஜேபிக்காரன் உள்ளே வந்தானா கொளுத்தி போட தான் பார்க்குறான். அவனோட வேலையே அதான். நான் ஓப்பனாக சொல்லப்போனால் ஆர்எஸ்எஸ் அமைப்பு, அந்த அமைப்பு வந்து யார் இயக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அது வந்து இலுமினாட்டியோட கண்ட்ரோலில் தான் இருக்காங்க ஆர்எஸ்எஸ். யாரோட கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லவா, பிராமணர்கள் கண்ட்ரோலில் இருக்குது. அதையும் சொல்லிட்டேன், எதுக்கு மறைச்சி பேசுவானே. அப்போ அவங்க வந்து என்றைக்கு நல்லது பண்ணியிருக்கான், அவன் கொளுத்தி போட தான் பார்க்குறான். நீங்கள் அவன் பின்னாடி போகாதீங்க, பிஜேபி பின்னாடி போகாதீங்க. மணிப்பூரில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், குஜராத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அவன் பின்னாடி போகாதீங்க, அவ்வளோதான். நான் இந்தியாவோட அரசியல் வந்து இன்றைக்கி அவன் கட்டுப்பாட்டில் இருக்குது. அதை மாற்றி முருகனோட கட்டுப்பாட்டு கொண்டு வர போகிறோம். பிராமணர்கள் கட்டுப்பாட்டிலேருந்து எங்கள் கட்டுப்பாட்டு கொண்டு வர போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டேன். என்ன பண்ண போகிற என்ன பண்ண போகிற கமெண்ட்டில் வந்து பேசுவா.
அதைத்தானே செய்வீங்க. நீ ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு கமாண்ட் பண்ணுவ. உன் கமாண்டுக்கு நான் ரிப்போர்ட் அடிக்க நேற்றே கற்றுக்கிட்டேன். அதைத்தான் ஒருத்தர் சொன்னார், என்னப்பா நீ ரிப்போர்ட் அடிக்காமல் கம்முன்னு இருக்கணும், ரிப்போர்ட் அடிச்சு விட்டேன் நேற்று உங்கள் கமாண்டுக்கு தான். இன்னைக்கு கமாண்டு கொடுக்க கொடுக்க அடுத்தடுத்து ரிப்போர்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். கமாண்ட்டு செக் செக் பண்ணுறதுக்கு ஒருத்தரை போட்டு விட்டுருவேன். ரொம்ப பேசுனா கமாண்ட் ஆஃப் பண்ணிடுவேன். அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம். அதனால் வந்து இறையாட்சி என்பது நேர்மையான ஆட்சி, நேர்மையான அரசியல் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நீங்கள் வந்து நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸோ இல்லை அமெரிக்க ஏகாதிபத்தியமோ இல்லை பிரிட்டிஷோ யார் இங்கே வந்து உலகத்தில் இருக்க எல்லாரும் சமம் அப்படின்னு திங்க் பண்ணி செயல்பட்டால் வெற்றி. இல்லை நான் வந்து சொல்ல போகிறேன், உலகத்தில் இருக்க எல்லாரும் சமம்னு நாங்கள் சொல்கிறோம். முருகன் சொல்கிறார், முருகன் திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கும்போது இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யக்கூடியது கொள்கைகளை கொண்டு வரணும், அதான் சரியானது. இங்கே நான் பெரியாள் நீ பெரியாள்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே இருக்க வேண்டியதான். ஆனால் இறையாட்சி என்பது அனைவருக்கும் ஒரு நல்லாட்சி, நேர்மையான ஆட்சியாக அமையும். இதை அமைப்பதற்கு முதல்ல இந்தியாவில் அமைப்போம், ஆர்எஸ்எஸ் எல்லாத்தையும் ஓரங்கட்டுவோம். எப்படி அமைக்க போகிறோன்றது தான் நீங்கள் நேற்று சாம்பிள் பார்த்துருக்கீங்க. நீங்கள் யார் பின்னாடி வந்திருக்கீங்க? தமிழ் கடவுள் யார்? எங்கள் கடவுள், அவர் பின்னாடி தான் நீங்களே வந்திருக்கீங்க. ஆர்எஸ்எஸ்காரை கொடியை தூக்கிட்டு வரீங்க, பிஜேபிக்காரன். ஏன் ராமர் பின்னாடி போக முடியாதானே? உன்னை யார் வர சொன்னாங்க? உன்னை வெத்தலை பார்க்க வச்சு வாப்பா தமிழ்நாட்டு அரசியலை காப்பாற்றுனாங்க சொன்ன மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா, நீ போ, எப்பயும் போல நீ அவர் பின்னாடியே போ. அதான் ஏன்னா நான் வந்து என்னடா இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, அவங்களுக்கு புரிகிற பாஷையில் நான் பேசுகிறேன். ஸோ இப்போ கடவுளர்களையே வந்து நீ வந்து பிரித்து தான் நீ உத்தரப்பிரதேசத்தில் போனால் ஒரு மாதிரி நீ பண்ணுவ அரசியல், இங்கே வந்தால் நீ முருகனை கையில் எடுத்திருக்க, வேலை கையில் நீ எடுத்திருக்கியே, அந்த வேல் வந்து எப்படிப்பட்ட வேல், அதை எப்படி பயன்படுத்தணும் உனக்கு ஒன்றும் தெரியாது. இது இங்கே இருக்க தமிழர்கள் பதிமூணு கோடி கோடி பேருக்கு பதிமூணு கோடி தமிழர்களுக்கு தெரிஞ்ச ரகசியம் தான் அந்த வேல். அதை எப்படி பயன்படுத்தணும் அவங்களுக்கு தெரியும். அவங்கள தான் முருகன் வழிநடத்த போகிறாரு, அவங்க ஆட்சியை தான் இந்தியாவில் அமைக்க போகிறாரு. இந்தியாவின் தலைமை பதவிக்கு ஒரு தமிழன் தான் வரப்போகிறாரு. அப்புறம் தான் உலக அரசியலே மாறப்போகுது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நேர்மையான அரசியல் நோக்கி பயணிங்க. ஏன் குஜராத் கலவரம் வந்துச்சு, மணிப்பூர் கலவரம் வந்துச்சு, பிரதமர் கண்ணை கட்டிக்கிட்டாரா? நீதி தேவதையில் கல் கண்ணை கட்டி வச்சுருக்காங்கல்ல, தராசு இப்படி நிற்கிது, நீதி தேவதை கண்ணை கட்டி வச்சுருக்காங்க. ஏன் கட்டி வச்சிருக்க? கழட்டி விடு, பார்க்கட்டும் நடக்கிற அநியாயத்தை. பாரத மாதா கண்களுக்கு என்ன துணி போட்டு கட்டி வச்சிட்டியா? மணிப்பூர் கலவரம் நடந்தப்போ பாரத மாதா என்ன பண்ணாங்க? பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்கிறியே, என்ன நடந்துச்சு மணிப்பூரில்? எத்தனை பெண்களை ஆடைகள் இல்லாமல் ஓடுனாங்க, சுட்டு கொன்னீங்களே, எத்தனையோ பெண்களை கற்பழிச்சிங்களே, இதெல்லாம் யார் நீதி கொடுக்குறது சொல்லுங்கள்? இதெல்லாம் உன் ஆட்சியில் நடந்துச்சு. பிஜேபி அங்கே நடத்தின வேலையை வந்து நீ வந்து வேற எங்கேயா நீ நடத்தணும்னு நினச்ச, உனக்கு நான் நேரடி எச்சரிக்கை கொடுத்துருக்கேன். என்கிட்ட மோதணும்னு நினச்சாலே நீ செத்து போவ, அவ்வளோதான். ஏன்னா எங் எங்களுக்குள்ளே இருக்கிறது இந்த மண்ணில், இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறது பரம்பொருள். அவரை எதிர்த்து நீங்கள் உலகத்தில் இருக்க யார் அரசியல் செய்யணும்னு நினச்சாலும் நினச்ச அடுத்த நிமிஷமே உன் பதவி காலி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.